எல்லோருக்கும் வணக்கம் மக்களே, இது ராம்குமார். ஸோ இன்றைக்கி நமக்கு ஒரு முக்கியமான அப்டேட் கிடச்சிருக்கு. அது என்னென்னா, Agasthyarkoodam trekking ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு trekking ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இப்போ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்திருக்கு அப்டேட். இது என்னென்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி இருபதுலேருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது முப்பத்தி நாலு நாளுக்கு வந்து trekking வந்து அலௌடு. இன்னொன்று, ஒரு நாளைக்கு நூறு பேர் வீதம் முப்பத்தி நாலு நாளைக்கு மூவாயிரத்தி நானூறு பேர் வந்து ட்ரெக் பண்ணலாம். அதில் வந்து ஒரு ஆளுக்கு தனிநபருக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வந்து இந்த தடவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து trekking சார்ஜ் ரெண்டாயிரத்தி இரநூறு ப்ளஸ் எக்கோசிஸ்டம் மேனேஜ்மெண்ட், அதாவது துப்புரவு பணி, அந்த வழியை வந்து அந்த இடத்துல வந்து தூய்மைப்படுத்துறது, விலங்குகள் வராமல் பார்த்துக்கிறது, இந்த மாதிரி சில வேலையாட்களுக்காக சேர்த்து அதுக்கு ஒரு ஐநூறுரூபா சேர்த்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபா ஒரு ஆளுக்கு. ஸோ இன்னொன்று, டிக்கெட் புக்கிங்கில் வந்து ஒரு நாளைக்கு நூறு பேருன்றது வந்து எழுபது பேர் ஆன்லைன் மூலமாக புக் பண்ணிக்கலாம், மீதி முப்பது பேர் வந்து ஆஃப்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த ஆஃப்லைன் புக்கிங் முப்பது பேர் வந்து நீங்கள் எந்த தேதியில், அதாவது ஜனவரி இருபது டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்குள்ளே எந்த நாளில் trekking போகணுன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஒரு நாள் முன்னாடி காலையில் வந்து திருவனந்த திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய வைல்ட் லைஃப் வார்டன் ஆஃபீஸ் வழுத்தக்காடில் இருக்கும், அங்கே போய் நீங்கள் வந்து புக் பண்ணுற மாதிரி வரும். அந்த நீங்கள் ட்ரெக் போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி. ஆன்லைனில் பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் நாளைக்கு, அதாவது ஜனவரி எட்டாம் தேதி தான் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன்லைன் புக்கிங் வந்து ஓப்பன் ஆகுது காலையில் பதினோரு மணிக்கு. ஸோ இதில் முக்கியமான விஷயம்னு பார்க்கக்கூடியது என்னென்னா, இந்த முறை வந்து ஒரே ஒரு நாளில் ட்ரெக்கிங்குக்கான ஆன்லைன் புக்கிங் பண்ணுறது கிடையாது. இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூணு தேதியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஜனவரி இருபது டு முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அந்த பர்டிகுலர் இரு பன்னெண்டு நாளுக்கு வந்து ஒரு தேதி புக் பண்ணுறதாகவும், பிப்ரவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி ரெண்டாவது ஒரு செட்டாகும், அதுக்கப்புறம் பிப்ரவரி பதினொன்று டு இருபத்தி ரெண்டு வரையும் மூணாவது செட்டு. இந்த மூணில் எப்படி அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஜனவரி இருபதுலேருந்து ஜனவரி முப்பத்தொன்று வரையும் அந்த குறிப்பிட்ட பன்னெண்டு பன்னெண்டு நாளுக்கான ஆன்லைன் புக்கிங் வந்து ஜனவரி எட்டு நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆன்லைன் புக்கிங் நடக்குது. அதுக்கான ஆன்லைன் சர்வீஸ் அந்த வெப்சைட்டு டீட்டெயிலை கூட நான் இதுக்கு முன்னாடி டீட்டெயிலாக எப்படி ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி புக் பண்ணி நம்ம டிக்கெட் எடுக்கணுன்ற வரையும் விளக்கம் தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது வந்து நம்மளோட service online dot government dot இன்ன்ற ஒரு வெப்சைட்டில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ நாளைக்கு பண்ணுறது வந்து ஜனவரி எட்டாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு நம்ம ஆன்லைனில் ஒரு நாளைக்கு எழுபது பேர் வீதம் பன்னெண்டு நாளைக்கு பண்ண போகிறது வந்து ஜனவரி இருபது டு ஜனவரி முப்பத்தொன்று வரை. அதுக்கு அடுத்தது வந்து ஜனவரி பிப்ரவரி ஒன்றாந்தேதியிலேருந்து பத்தாந்தேதி வரையும் அந்த பதினோரு நாளுக்கு அந்த பத்து நாளைக்கான ட்ரெக்கிங்க்கான ஆன்லைன் புக்கிங் டேட் வந்து ஜனவரி தேர்ட் வீக்கில் வந்து அறிவிப்பாங்க. அது மறுபடியும் அந்த Kerala wildlife warden wildlife department வெப்சைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிப்ரவரி பதினோராம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ள அந்த பன்னெண்டு நாளைக்கான ஆன்லைன் புக்கிங் டேட்டை வந்து பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரெண்டு டேட்டையும் பின்னால் நம்ம அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு நீங்கள் புக் பண்ண போகிறது நாளை காலையில் பதினோரு மணிக்கு புக் பண்ண போகிறது வந்து ஜனவரி இருபது டு ஜனவரி முப்பத்தொன்று வரை பன்னெண்டு நாளைக்கு உரியது. ஸோ அதுக்கு தேவையான காரியங்கள் என்னென்னா, ஆஸ் யூஷுவல் உங்களோட ஒரு ஐடி கார்டு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் மொபைல் நம்பர், அட்ரஸ் டீட்டெயில் எல்லாம் வேணும். ஐடி கார்டோட ஏதாவது ஒரு நம்பரை வந்து நீங்கள் அதில் வந்து என்டர் பண்ணி புக் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் எத்தனை பேருன்றது ஒரு டிக்கெட்டில் அஞ்சு பேருன்னு நினைக்கிறேன் மேக்ஸிமம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு ஆள் தனியாக போகிறதுனாலும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அது போக சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி அதை கேன்சல் பண்ணுறீங்க, அதாவது trekking நீங்கள் போகிற டேட்டுக்கு பத்து நாளைக்குள்ளே நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இரநூறுபா கிடைக்காது. வெறும் அந்த எக்கோசிஸ்டம் மேனேஜ்மெண்ட்டுன்னு அதுக்கு வாங்கினா ஐநூறுரூபா மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஒருவேளை அந்த பத்து நாளைக்கு மேலே நீங்கள் இப்போ புக் பண்ண நீங்கள் trekking புக் பண்ண டேட்டுக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே கேன்சல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த காசுமே கிடைக்காது. இதை அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த ஐநூறுரூவாயை நீங்கள் கிளைம் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா அந்த ஐநூறுரூவாயை யூஸ் பண்ணி trekking ஆஃப்லைன் இந்த ஆன்லைன் டேட்டு, அதாவது ஜனவரி இருபது டு இருபத்தி பிப்ரவரி இருபத்தி ரெண்டுக்குள்ளே போகாமல் அது இல்லாமல் மற்ற ஆஃப்லைனில், அதாவது மார்ச், ஏப்ரல், மே இந்த மாதிரி நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த வைல்ட் லைஃப் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் trekking போகிறீங்கன்னா அந்த நேரத்தில் அந்த ஐநூறுரூவாய் நீங்கள் முன்னாடி கொடுத்ததை வந்து ப்ரூஃபாக காட்டி உங்களுக்கு வந்து முன்னுரிமை அடிப்படையில் உங்களுக்கு ஆஃப்லைன் ட்ரெக்கிங்கில் வந்து அலோவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நீங்கள் trekking போகிற டேட்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே எடுக்கப்பட்ட மெடிக்கல் சர்டிஃபிகேட், அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், உங்களுக்கு எந்த குறை நோய் நொடி இல்லை, நீங்கள் வந்து trekking பண்ண சூட்டபுளான பர்சன்ற அந்த ஒரு சர்டிஃபிகேட் ஏதாவது ஒரு லோக்கல் டாக்டர்கிட்ட வாங்கி அதை நீங்கள் வந்து trekking போகிறப்ப சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பதினாலு வயசுலேருந்து பதினெட்டு வயசு உள்ள சிறுவர்களை கூட்டு போகிற பட்சத்தில் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது என்னோடய குழந்தைய அனுப்புறதுல முழு திருப்தியோட முழு மனதோடு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ்கிட்ட எழுதி வாங்கினா அந்த சர்டிஃபிகேட் வந்து காட்டணும். இது வந்து பதினாலு வயசுலேருந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் போ கூட்டிகிட்டு போகிற பட்சத்தில்.
அடுத்து ஏதாவது அனிமல் அட்டாக், அந்த மாதிரி விலங்குகள் வந்து அட்டாக் பண்ணுறதோ இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கிறதுக்கு வனத்துறை எல்லா பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்கும். அது மீறி ஏதாவது அப்படி நடக்கிற பட்சத்தில் kerala அந்த வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்குன்றதை சொல்கிறாங்க. அதாவது ட்ரெக்கிங்கை ஸ்டாப் பண்ணவோ இல்லை கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நிறுத்தி வைக்கவோ அந்த எல்லா உரிமையும் இருக்குன்றதை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து புகையிலை not allowed. புகையிலை வந்து எடுத்துகிட்டு போகிற பட்சத்தில் அவங்கள வந்து trekking அனுமதியை கேன்சல் பண்ணக்கூடிய உரிமை இருக்குது. இன்னொன்று no plastic, plastic free zone. அது வந்து ஒரு காப்புக்காடு வைல்ட் லைஃப் சாங்சுரின்றதுனால பிளாஸ்டிக்கு not allowed. தரவாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இதுக்கு முன்னாடி போனவங்க வந்து இது வந்து தெளிவாக தெரியும் உங்களுக்கு. அடுத்து வந்து ஃபுல் கோஆப்ரேஷன். அதாவது நீங்கள் போகிறது வந்து ஒரு ஒரு வன வன விலங்குகள் வசிக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதின்றதுனால அந்த வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் உங்களோட முழு ஒத்துழைப்பும் தேவை. பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகிறதாகாமல் இருந்தால் சரி, இல்லை காட்டுக்குள்ளே போகும்போது அமைதி காக்கிறது, இல்லை அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு எக்கோ சிஸ்டத்தையும் தொந்தரவு பண்ணாமல் அமைதியாக போயிட்டு வரணுன்றதை முதற்கொண்டு பல விஷயங்கள் அதில் உள்ளடங்கும். ஸோ அதை வந்து அவங்க டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த விலாவாரியாக அந்த kerala வைல்ட் லைஃப் வார்டன் ஆஃபீஸ்லேருந்து வரப்பட்ட அந்த மொத்த அறிவிப்போட சாராம்சம். இதில் நீங்கள் மெயினாக பார்க்கக்கூடிய விஷயங்களை நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன் தெளிவுக்காக. ஜனவரி இருபது டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரை முப்பத்தி நாலு நாள் trekking அலவுட். ஒரு நாளைக்கு நூறு பேர் வீதம் முப்பத்தி நாலு நாளைக்கு மூவாயிரத்தி நானூறு பேர். ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வசூ வசூலிக்கிறாங்க. இதில் இந்த முப்பத்தி நாலு நாளுமே ஒரு நாளைக்கு எழுபது பேர் ஆன்லைன் மூலமாக புக் பண்ணிக்கலாம். மீதி முப்பது பேர் ஆஃப்லைனில் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய kerala வைல்ட் லைஃப் வார்டன் ஆஃபீஸில் போய் நீங்கள் புக் பண்ணணும். அது நீங்கள் trekking என்றைக்கு போகணுன்னு முடிவு பண்ணுறீங்களோ அந்த முப்பத்தி நாலு நாளைக்குள்ளே அந்த நீங்கள் trekking போகணுன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நாள் போய் புக் பண்ணணும். அதுக்கடுத்து இந்த trekking வந்து ஒரே நாளில், அதாவது நாளைக்கு ஜனவரி எட்டாம் தேதியே அந்த முப்பத்தி நாலு நாளைக்கும் புக் பண்ண முடியாது. ஜனவரி இருபது டு ஜனவரி முப்பத்தொன்றுக்கு உரிய அந்த பன்னெண்டு நாளைக்கு நே நாளைக்கு ஜனவரி எட்டாம் தேதி வந்து ஆன்லைன் புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து ஜனவரி பிப்ரவரி ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள அந்த பத்து நாளைக்கு ஜனவரி தேர்ட் வீக் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவங்க சொல்கிற அன்னைக்கு போய் மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டு ஆன்லைன் புக்கிங் நடக்கும். இதே வெப்சைட்டில் போய் அங்கே போய் நீங்கள் புக் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் பிப்ரவரி பதினொன்று டு இருபத்தி ரெண்டுக்குள்ளே போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பிப்ரவரி முதல் வீக்கில் வந்து உங்களுக்கு trekking டேட்டை மறுபடியும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் போய் அந்த அடுத்த பன்னெண்டு நாளுக்குரிய trekking வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இது போக உங்களுக்கு தேவையானது வந்து ட்ரெக்கிங்க்கு புக் பண்ணுறதுக்கு ஐடி கார்டு, மொபைல் நம்பர், ஒரு I D card number, address proof எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. நாளை காலையில் பதினோரு மணிக்கு அதுபோக மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் trekking போகிற அன்னைக்கு காட்ட வேண்டி வரும். இதுதான் அதில் உள்ள முக்கியமான விஷயங்கள். ஸோ நன்றி நண்பர்களே. ஆர்வமுள்ள எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.